அனைவருக்கும் வணக்கம். இப்போ 23/11/2025 மதியம் 2 மணி நீர் மருத்துவ வகுப்பு. முதியோர் இல்லத்தை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பறிவு. முதியோர் இல்லங்கள் நமக்கு தேவையா அப்படின்னா தேவையில்லை. மனிதன் இப்பொழுதே நாம் யோசிக்க வேண்டும். நாம் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் நாம் இந்த அகத்தூய்மை செய்ய வேண்டும். அகத்தூய்மை செய்து நோயற்ற வாழ்வு, இயற்கை ஆற்றல் வாழ்ந்து இயற்கையோடு கலக்க வேண்டும். அது மூன்றாம் நிலை என்கின்ற அகத்தூய்மை வாழ்க்கை. அதற்கு மன ஒப்புதல் வேண்டும். நாம் 2 கட்டங்களை தாண்டியாச்சு. குழந்தை வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை. அடுத்தது அகத்தூய்மை வாழ்க்கை, இயற்கையோடு கலந்த சமாதி வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அது இயற்கையில் இருக்கிறது யாரும் மாற்ற முடியாது. ஆக முதியோர் இல்லங்கள் நமக்கு தேவையில்லை. அது ஏன் தேவையில்லை? நமக்கானது நாமளே செய்து கொள்ள வேண்டும். அகத்தூய்மை பண்ணி இயற்கையோடு கலக்க வேண்டும். அதான் விஷயமே. ஜீரண நீர் நிறுத்தி பழகி காற்றிலேயும் நீரிலேயும் வாழ பழக வேண்டும். மிக நுட்பமான குறைந்த உணவில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். படிப்படியாக படிப்படியாக 6 மாசத்துல அப்படி வந்துடும். அப்புறம் நீங்கள் ஏதாவது பழைய உணவை உண்டு பார்த்து சரி செய்து கொள்ள வேண்டும். சைவ உணவை உண்டு பார்த்து சரி செய்து கொள்ள வேண்டும். கடைசியில் ஒரு சிறு துளி உணவில் வாழும் நைட்ரஜன் புரோட்டீனாக மாறும், அது ஆற்றல் மாறும். இதை நீங்கள் போக போக புரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும். தொடர்ந்து 6 மாதம் பயிற்சி செய்தால் மட்டும்தான் நீங்கள் எந்த உலகத்தில் எங்கே போனாலும் வாழ முடியும். நமக்கு நைட்ரஜன் ஆற்றலாக மாறும், ஆக்சிஜன் ஆற்றலாக மாறும், கார்பன் ஆர்கான் ஆற்றலாக மாறும். ஆர்கானுக்கு ஒரு மந்தவாயு, கார்பனுங்கிற ஒரு மந்தவாயு, இதெல்லாம் நமக்கு மாறும். இப்பொழுது நாம் வெங்கடேசனுடைய உணவில்லாமல் வாழும் புத்தக முறை, யோக முறை, அதன் புத்தகத்தின்படி பக்கம் 78 முதல் பகுதியில் நான் எழுதியுள்ளேன். விஞ்ஞான கருத்துக்களை தொடர்ந்து இது விளக்கங்கள் எழுதுகிறேன். விஞ்ஞானம் இதன் அண்டத்தில் உள்ள எல்லா சக்திகளும் 2 வகைகளில் அடங்கிவிடுகின்றன. ஒன்று என்று கூறியிருக்கிறேன், அது எலக்ட்ரானிக் ரெப்பல்சன், கிராவிடேஷன் அட்ராக்ஷன். இதில் வந்து ரெண்டுலேருந்து அடங்கும். பெரும்பாலும் இது 2 எனர்ஜி தான். அதுக்கப்புறம் இன்னும் சில எனர்ஜியெல்லாம் இருக்குது. ஆக அந்த எனர்ஜியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அந்த எனர்ஜி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேற்படி கருத்துக்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மேற்படி கருத்துக்களை புரிந்து கொண்டு நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதுதான் கேள்வி. இதை வந்து வெங்கடேசன் என்ன சொல்றாரு அப்படிங்கிறதான் இதுல.
மேற்படி விஞ்ஞான கருத்துக்களின்படி ஆற்றல் ரெண்டு வகையில் இருக்கிறது. கிராவிடேஷன் அட்ராக்ஷன் 174ஆம் பக்கத்துல விஞ்ஞானத்தின் இந்த அண்டத்தில் உள்ள எல்லா சக்திகளும் இரண்டில் அடங்கி விடுகின்றன என்று கூறி இருக்கிறார்கள். அவை யாவன எலக்ட்ரானிக் ரெப்பல்ஷன், விலகி ஓடுறது, கிராவிட்டி அட்ராக்ஷன் ஈர்த்து கொள்றது, காந்தம் விலகுதல், காந்தம் ஈர்த்து கொள்ளுதல். இதுதான் அடிப்படை. இந்த அடிப்படையில் தான் நாம் இப்போ இந்த முதியோர் இல்லத்தை பற்றி பேசுகின்ற பொழுது பெரியவங்களுக்கு முதியோர் இல்லம் தேவையில்லை. நம்ம அகத்தூய்மை செய்கிறதுனால குழந்தைகளுக்கு தான் என் நிலம், பெரியவங்களுக்கு தேவையில்லைங்கிறது தான். அப்போ நாம் என்ன பண்ணோம்னா, இதை புரிஞ்சுக்கணும்னா நம்ம இப்போ என்ன பண்ணோம்னா 5 சென்ட் இடத்த வாங்கிட்டு நம்ம கிளம்பிடணும். அதுதான், வேற வழியே கிடையாது. இல்லைன்னா தண்டனை உண்டு. அதை யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க. நம்ம குழந்தைகள் நம்மளை மதிக்காது. குழந்தைகள் ஏன் மதிக்காதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க வளர்ச்சி அடைவாங்க. அதுதான். அதுக்கு நாம் இடைஞ்சலாக இருக்க முடியாது.
சரிங்க.
அவங்க வந்து நல்ல நூல்களை படித்து அறிவுல இந்த நூலை அறிவுள்ள நூலை படித்து அறிவின் வழி நடந்தால் அங்கே எந்த துன்பமும் வராது. இந்த நூலை படிக்கலைன்னு எல்லா குடும்பமும் சீரழிஞ்சு போயிடும். இந்த நூலை வாங்கி அனைத்து குடும்பமும் படித்தா தான் ஒழுக்கமாக இருக்க முடியும். இல்லைன்னா எல்லா குடும்பமும் சீரழிவு தான். அது நான் என்னோட அனுபவத்தை நான் சொல்கிறேன். அதனால வேறு வழியே இல்லை. இப்போ இந்த அண்டத்தில் எலக்ட்ரானிக் ரெப்பல்ஷன், அதாவது விலகி கொண்டு அந்த பூமி விரிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்கிறான். இந்த விண்வெளி விரிஞ்சிட்டு இருக்குது, விண்வெளி நடந்து கொண்டு இருக்கிறது. பல கோடி வருடங்களுக்கு பின் கிராவிடேஷன் அட்ராக்ஷன் சுருங்க ஆரம்பிக்கும். இப்போ சுருங்க ஆரம்பிக்குதுன்னு சொல்றாங்க. அண்டம் சுருங்கி அதன் முந்தைய நிலையான பிக் பேங் நிலையை அடையும் என்று தற்போது பெரும்பாலான விஞ்ஞானிகள் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். இப்போ விரிஞ்சிட்டு போறது சுருங்கி வரும். இது இயற்கை தான். விரிதலும் சுருங்குதலும். ஒரு பூ விரியுது, ஒரு பூ சுருங்குது. இது வந்து இயற்கை நடை. பூனை விரிதல், பூனா விரிதல் அர்த்தம். பூனா பூமி, பூனா பூவு, பூனா விரிதல், பூமியான சக்தி இப்படின்னாலே சொல்லிட்டே இருக்கலாம். பூனா விரிதல், பூ போன்று விரிகிறான் அப்படின்னு விரிதல். அப்புறம் சுருங்குறான்பாங்க, இப்படிம்பாங்க, சுருங்குதல் இப்படிம்பாங்க. வாழைப்பூ மாதிரி, தாமரைப்பூ வாழைப்பூ.
கூம்புதல்.
கூம்புதல், கூம்புதல், கூம்புதல்னா சுருங்குதல் அர்த்தம்.
கூம்புதலுங்களா?
கூம்புதல், சுருங்குதல், மலர்தலும் வள்ளுவர் எழுதுவார். மலர்தலும் மலர்தலும் கூம்பலும், மலர்தலும் கூம்பல்னு எழுதுவார். அழகா எழுதுவார். மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு. அறிவு வந்து அது மலர்வதும் இல்லை, அது கூம்புவதும் இல்லை அப்படின்னு ஒரு இடத்துல எழுதுவார். அது ஒரு பொது நிலையில் எழுதுவார். நம்ம பார்த்தா வளர்ற மாதிரி தெரியும், அப்புறம் சுருங்குற மாதிரி தெரியும் அப்படிங்கிற ரொம்ப அற்புதமா எழுதியிருப்பார். அதெல்லாம் ஒரு மிக தத்துவம் தான். அது வளர்தலும் மலர்தலும் கூம்பதும் மலர்தலும் கூம்பலும் இல்லது இல்லது அறிவும்பாரு. அப்ப அறிவு வந்து விரிவதும் இல்லை, அறிவு வந்து சுருங்குவதும் இல்லைங்கிறாரு. அது என்ன பொருள்ங்கிறது நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்க வேண்டியதுதான். அறிவு விரிகிறதும் இல்லை, அறிவு சுருங்குவதும் இல்லை. அப்ப என்ன நிலை அது தெரியல.
அது பூவை பார்த்து சொல்றாரு. உலகம் தளியது ஒட்பம்ங்கிற, உலகம் தளியது ஒட்பம். உலகம் வந்து அறிவோடு சேர்ந்து நிற்கும். என்னோட சொல்ற அறிவு என்பது விரிவதும் இல்லை, அறிவு என்பது சுருங்குவதும் இல்லை அப்படின்னு எழுதுறாரு. சரி, ஆகையினால் இந்த முதியோர் இல்லத்தை ரொம்ப கடுமையா நாம வந்து எதிர்க்கிறோம். அது தெரியாத வந்து அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா ரெண்டு நிலையை நீங்க கடந்து வந்தாச்சு. மூணாவது நிலையை வந்து நம்ம சொல்லிக்கிற வெள்ளைக்காரனால நமக்கு வந்து நாசமா போச்சு. வெள்ளைக்காரனால நமக்கு எல்லாமே குட்டிச்சோறு ஆகி போச்சு. நல்ல வேளை அவன் திருமணத்தை இந்த குழந்தை வாழ்க்கை, இந்த குடும்ப வாழ்க்கையில அவன் தலையிடாம இருந்தான். இப்ப இந்த கல்வி ஒழிஞ்சு காட்டி நமக்கு அரையும் குறையுமே திருமண வாழ்க்கைக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம சுத்தம் செய்யற வாழ்க்கை தெரியாம போச்சு. அதில் மாட்டிக்கிட்டோம். இப்ப சுத்தம் செய்யற வாழ்க்கை வேணும் நமக்கு, தனியாக சுத்தம் வேணும், அப்புறம் தனியாக ஒரு இடம் வேணும். நாம சுத்தத்துல இருக்கிறப்போ அசுத்தத்துல இருப்போம். அப்ப நமக்கு தனி இடம் வேணும் இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
சுத்தம் பண்றதுக்குன்னு ஒரு இடம் வேணும் இல்ல? நீங்க எப்படி கக்கூசுலுக்கு வந்து எப்படி சுத்தம் பண்ணுவீங்க? சமையல் கட்டுல எப்படி சுத்தம் பண்ணுவீங்க?
சரிங்க.
கழிவறையில இருந்து எப்படி சுத்தம் பண்ணுவீங்க? கழிவறைங்கிறது நாடி போனது, அவ்வளவுதான். சமையல் கட்டே நாற்றம் முடிச்சதுதான். எந்த சமையல் கட்டை மணக்குதான்னு பாருங்க, நாறிட்டு தான் இருக்கு. அந்த கழி அப்படித்தான் இருக்கும். உடம்பே அப்படித்தான். அந்த சமையல் பொருளை திங்க திங்க கழிவா மாறிட்டே தான் இருக்கும். இதைத்தான் கழிவு கழிவுங்கிறோம். எல்லாமே அருவருப்பத்தான் மாறி. எதுவும் தேன் நாம் நினைக்கிற மாதிரி தேன் மாதிரி மாறு. அதெல்லாம் அடி தேன் மாதிரி, தேன் கூட அது உயர்ந்ததுன்னு சொல்லலாம். நாம சாப்பிடுறது எதுவுமே உயர்ந்தது கிடையாது. தேனையாவது மடலும் சாப்பிடு. நம்மளுடைய கழிவுகளை இந்த எந்த இதுவுமே சாப்பிடாது. கீழ்த்தரமான விலங்குகள் தான் சாப்பிடும். இதுல இருந்தே தெரிஞ்சுக்க வேண்டியது, இதுல இருந்தே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது. ஒரு நிமிஷம் இருங்க. நேத்து லேசான மழை, நேத்து லேசா மழை பெஞ்சிருக்குமே, லேசான மழை.
சரிங்க. ஆமா, லேசா தேனுங்க. இப்பவுமே நல்லா இருக்குங்க. கருக்களா மேகமூட்டத்தோட இருக்குதுங்க, எடருதுங்க.
ம்.
வந்தா வாய்ப்பு இருக்குங்க நல்ல மழைக்கு.
அதான் கார்த்திகையிலே ஏதோ ஒரு மழை பெய்யலாம், அவ்வளவுதான் இந்த கார்த்திகை. ம். சரி. ஆ ஆ ஆமா ஆமா வந்திருக்காங்க.
அம்மா வந்திருக்காங்களா? சரி.
அதான் சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் இருப்போம், மறுபடியும் போயிடுவாங்க, ஓடிடுவாங்க.
சரி, சரி.
இந்த மாதிரி ஒரு நிமிஷம் மணி. ஆ சரி சரி. இப்போது அண்டத்தில் எலக்ட்ரானிக் ரப்பல்ஸ் நடந்து கொண்டிருக்கிறது, விரிந்து கொண்டிருக்கிறது. அப்புறம் அதுக்கு சுருங்க ஆரம்பிக்கும். ஆக அதாவது சுருங்கி அதன் முந்தைய நிலையான பிக் பேங் நிலையை அடையும் என்று விஞ்ஞானிகள் ஒத்துக்கொள்கிறார்கள். மேற்படி தியரி கூறுகிறது. இதனால் மல்டி யூனிவர்ஸின் அழிவும் மறு உற்பத்தியும் மேற்படி தத்துவத்தின்படி உறுதி செய்யப்படுகின்றன. அதாவது இந்த விரிந்து சுருங்குதல் என்று என்ன அர்த்தம் தெரியுங்களா? அழிதலும் உருவாகுதலும், அவ்வளவுதான். அழிதலும் உருவாகுதலும் அப்படின்னா இயற்கை எப்போ என்ன பண்ணும்னா தன்னை அழித்துக் கொண்டும் உருவாக்கி கொண்டும் அழித்துக் கொண்டும் உருவாக்கி கொண்டும். அப்ப சாவதே இல்லைன்னு அர்த்தம். பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு இப்படியே மாறி மாறி சுழற்சியிலே இருக்குது. அப்ப அழிந்துன்னா அழிந்தே போயிடணும். ஆனா பிறக்குதல் தோன்றுதல் பிறத்தல் தோன்றுதல் இது வந்து விண்வெளியில் நடந்தது. அப்ப உயிருக்கும் இது பொருந்தும்னு அர்த்தம்.
நம்ம பிறவா நிலை பற்றி பேசுற அது பிறக்க வைக்குது.
சரி.
பிறவா இந்த மனிதனுக்கு மட்டும் இந்த மன வலிமை இருக்கிறனாலதான் அதுல இருந்து தப்பிக்கிறோம். மற்றதுக்கெல்லாம் பிறவா நிலை முக்தி நிலையெல்லாம் கிடையாது. நமக்கு மட்டும்தான் இந்த மென்டல் ஃபோர்ஸ் ஒன்று இருக்கு. நமக்கு மட்டும்தான் மன வலிமை, நமக்கு மட்டும்தான் மனிதன், நமக்கு தான் மனம், மற்ற எதுக்குமே கிடையாது. அதனாலதான் இதுக்கு தனித்தன்மைங்கிறோம். இந்த தனித்தன்மையானது மற்ற அப்ப ஒரு சாதாரண பொருளுக்கு தங்கம் வைரம் இதுக்கெல்லாம் என்னடான்னா அதுக்குள்ள எதுவுமே கிடையாது. அது ஒரு பொருள். அது வந்து அது அணுக்களால் ஆனது. அதுக்கு உயிர் கிடையாது, அதுக்கு அறிவு கிடையாது, பகுத்தறிவு எதுவுமே அது கிடையாது. அதுக்கு பிறவி இருக்கா இல்லை அதெல்லாம் கேட்கவே முடியாது. அது அவ்வளவுதான். ஆனா அதுல இருந்து மனித உயிர் வந்து இயற்கையை உண்டாக்குனது. இயற்கை தான் உண்டாக்கி இருக்குது. இப்ப இயற்கை புரிஞ்சு கொள்றது இந்த வேலை. இந்த இயற்கை புரிந்து கொள்வதற்கு இத்தனை வேலை நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. இயற்கை புரிந்து, இப்ப இயற்கை தான் உண்டாக்குச்சுங்கிற, அப்ப இயற்கை புரிந்து கொள்ளணும். இப்ப இயற்கையே நம்ம ஏன் உண்டாக்கி இருக்க வேண்டும்? நான் ஏன் பிறந்தேன் கேட்கிற மாதிரி நாம் இயற்கையே நம்மை உண்டாக்கியது. நான் ஏன் பிறந்தேன் கேள்வி கேட்கிற மாதிரி இயற்கை நம்ம ஏன் உண்டாக்கியது? இயற்கை நோக்கம். அப்ப இயற்கை நோக்கம் என்ன? இந்த கேள்வியை நம்ம கேட்கவே இல்லையே பள்ளிக்கூடத்துல. இயற்கை என்னை உண்டாக்கியது, இயற்கை ஏன் நம்மை உண்டாக்கி இருக்க வேண்டும், இயற்கையின் நோக்கம் தான் என்ன, நான் மனிதனை ஏன் படைக்க வேண்டும், அதனை படிப்படியா வர வேண்டும், அதனை விலங்கு நிலையிலிருந்து மாறி
ஏன் பசியை கொடுத்தது? ஏன் பசியை கொடுத்தது? நோயை கொடுத்தது? இறப்பை கொடுத்தது? கேட்கவே இல்லைங்க.
கேட்கவே இல்லை. இதனாலதான் நாசமா போயிட்டேன் நாம. இப்ப பன்னிக்குட்டி மாதிரிதான் வாழ்ந்துருக்கிறோம். இதெல்லாம் கேட்டங்காட்டு சித்தர்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க படிப்படியா எழுதுறாங்க. அதனால திருவள்ளுவர் அவ்வளோ ஒழுக்கத்தை எழுதுறாரு. சரிங்களா? ஏதோ லேசா மழை பெய்யுது. இருக்கட்டும் இருக்கட்டும். மேலும் இந்த யூனிவர்ஸ் பிளாக் ஹோல் கருஞ்சுழி என்னும் இந்த இங்கு இதற்கு வெளியே பல அண்டங்கள் இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இது மட்டுமல்ல, அண்டங்கள் எத்தனையோ இருக்கு. இதெல்லாம் ஏன் இருக்குது, என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதெல்லாம் பயனற்றதே, அது சும்மாதான் இருக்கு. இதுல இருந்து நம்ம போக முடியாது. இந்த பிரபஞ்சம், இந்த நம்ம பாக்குற இந்த விண்வெளியே, விண்வெளி கடந்து போறதுக்கு பல நூறு கோடி ஆண்டாகும். இதுலயே வாழ்க்கை முடிஞ்சிடும். எப்படி நம்ம மற்ற கோள்களுக்கு போனாலுமே இதுவே பல நூறு கோடி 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 ஆண்டுகளுக்கு இடம் இருக்குது. அப்படின்னா முடிவில்லாம இருக்குது.
சரிங்க.
அதெல்லாம் முடிவே கிடையாது. இந்த இந்த ஒரு விண்வெளியிலே எல்லாமே முடிஞ்சு போகுது. எங்க போனாலும் இப்படித்தான் இருக்கும். அப்ப இந்த இனப்பெருக்கத்திற்கு இந்த மனிதன் வந்து இந்த 800 கோடி மக்கள், இன்னும் எத்தனை கோடி மக்கள் வந்தாலும் அங்க இடம் அப்படியே இருக்கு.
சரி.
இதற்கான எளிமையான போக்குவரத்து இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதான் விஷயமே. எளிமையான போக்குவரத்து, எளிமையான ஆற்றல், எளிமையான ஆரோக்கியம். இந்த ஆரோக்கியம் வேணும், ஆற்றல் வேணும், போக்குவரத்து வேணும். இந்த மூணு நமக்கு தேவைப்படுது. போறதுக்கு போக்குவரத்து வேணும், அது போறதுக்கு ஆற்றல் வேணும், அங்க போனா ஆரோக்கியம் வேணும், இனப்பெருக்கம் பண்ணணும். இதெல்லாம் இருக்கு நமக்கு. இதுக்கெல்லாம் தீர்வு கண்டுபிடிச்சாதான் நாம் அங்க சும்மா விண்வெளிக்கு போறேன் விண்வெளிக்கு போறேன்னு கதை விட்டே இருந்தோம்னா இதெல்லாம் கண்டுபிடிக்கணும்.
சரிங்க.
நான் புதுசா உருவாக்கி இருக்கேன் இல்லையா? ஒரு ஒரு மூலக்கூறுல இருந்து எவ்வளவு மின்சாரம் எடுக்க முடியும் இப்ப நான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஒரு மூலக்கூறுல இருந்து ஒரு மில்லி வாட்ஸ் எடுக்க முடியும்னு கண்டுபிடிச்சிருக்கேன். இது வரைக்கும் உலகத்துல யாரும் கண்டுபிடிக்கல. அது நீர் மூலக்கூறு. இது நீர் மூலக்கூறு பத்தி இது வரைக்கும் உலகத்துல எந்த விஞ்ஞானி பேசவே இல்லை. உலகம் இன்ன வரைக்கும் 200 வருஷமா, 150 வருஷமா, 200 வருஷமா ஒரு விஞ்ஞானி கூட ஒரு நீர் மூலக்கூறுல இருந்து இவ்வளவு மின்சாரம் வரும்னு எவனும் பேசுறத நான் தான் பேசுறேன். இதை வந்து என் பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
அவங்க போய் நாளை அவங்க கல்லூரியை பேராசிரியர் மானாங்க. இப்ப பேச ஆரம்பிச்சாலும் சரியே, நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஆசிரியர் மாற போறாங்க. பிஹெச்டி முடிச்சு ஆசிரியர் தான். அப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க? அப்ப பேசியே தீர வேண்டும். என்ன கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். எப்படி ஒரு 3 4 வருஷம் ஆயிரும். ம். அடுத்தது, மேலும் இந்த யூனிவர்ஸ் என்பதே ஒரு பிளாக் ஹோல் கருஞ்சுழி. இப்ப நாம வந்து ஒரு கருஞ்சுழியில தான் உட்காந்துருக்கிறோம். நாம ஓட்டையில தான், ஒரு கருப்பு ஓட்டையில தான் மாட்டி இருக்கிறோம்.
சரிங்க.
நம்மளை சுத்தி கருப்பு தான் இருக்குது. இந்த கருப்புக்குள்ள சில வெளிச்சங்கள், கருப்புக்குள்ள சில வெளிச்சங்கள், அந்த வெளிச்சம் தான் சூரியன்.
சரிங்க.
அப்புறம் அதுல இருந்து சில கோள்கள். இதெல்லாம் நம்ம மாட்டிக்கிட்டோம். எங்க மாட்டிக்கிட்டா? ஒரு இருட்டு வீட்டுக்குள்ள மாட்டின மாதிரி மாட்டியாச்சு. நம்ம இருக்க இப்ப அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருட்டுக்குள்ள தான் இருக்கிறோம். அந்த கொஞ்சம் வெளிச்சம் இருக்கிறது சூரியன், அவ்வளவுதான். சூரியனை பார்த்துட்டே உட்கார்ந்துட்டு உட்காந்து இவ்வளவுதான் நம்மளுடைய ஆனா இதுக்கு இந்த எல்லையே வந்து பல கோடி ஆண்டுகளுக்கு இந்த எல்லை கடந்து போறதுக்கே, இந்த எல்லை கடந்து போகணும் பல கோடி ஆண்டு ஆகுங்கிறான்.
சரிங்க.
அப்படின்னா இதுவே நமக்கு வந்து போதுமானதாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம்.
சரிங்க.
இதெல்லாம் வந்து நீங்க இப்ப அது படிக்கிறதுக்கு தான் பொண்ணு போயிருக்கிறாங்க. அதை படிக்கிறதுக்கு தான்.
சரி, சரிங்க.
இதெல்லாம் படிச்சா தான் அவங்களுக்கு அறிவு வருங்க. இதெல்லாம் படிச்சா தான்.
அறிவு வருங்க.
சும்மா ஓட்டுக்கு பிகாம் படிச்சுட்டு எம்சிஏ படிச்சுக்கிட்டு சம்பாரிச்சுட்டு குருட்டு முண்டங்களாட்ட ஆண்களும் பார்த்தா மேக்கப் போட்டுக்க வேண்டியது, ஆண்களும் பெண்கள் ட்ரெஸ் டை கட்டிக்கிட்டு ஷூ போட்டுக்கிட்டு வண்டி வாங்கி ஓட்டிக்கிட்டு ஒரு அறிவும் இல்லாம காட்டு மிராண்டி மாதிரி உட்காந்துருப்பானு. கேட்டா 50,000 1 லட்சம் சம்பளம் வாங்கிட்டு என்ஜினியர்னு சொல்லிட்டு உட்காந்து டாக்டர் என்ஜினியர் சொல்லிட்டு கரும கரும அருவருப்பான ஜென்மங்களாக தான் இருக்கிறது. ஏன்னா ஒரு இயற்கை பத்தி சிந்திக்காத ஜென்மங்கள் எதற்கு நமக்கு? இயற்கை பத்தி கேள்வி கேட்கல, இயற்கை பத்தி சிந்திக்கல, இயற்கை நோக்கம் என்ன, அது எங்க போகுது, எங்க வருது, இதெல்லாம் சிந்திக்காத ஒரு டாக்டர், இதெல்லாம் சிந்திக்காத ஒரு என்ஜினியர், இதெல்லாம் சிந்திக்காத ஒரு லாயர், இதெல்லாம் சிந்திக்காத ஒரு எம்எல்ஏ, இதெல்லாம் சிந்திக்காத ஒரு பிரதமர், இவனெல்லாம் எதுக்கு இருக்கிறானே தெரியல. ஒரு பொது அறிவை எவனும் பேசுறதில்ல. ஒரு பொது அறிவை எவனாச்சும் பேசுறான்னு பாருங்க. எவனாச்சும் ஒரு விஞ்ஞான அறிவு பெற்ற ஒரு மந்திரி இருக்கானான்னு பாருங்க. ஒரு விஞ்ஞானம்னா என்ன, ஒரு விஞ்ஞானத்துறைக்கான அமைச்சர் எவனாச்சும் பேசுறானா? அவனுக்கும் கிடையாது. மத்திய மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை வந்து மனித வள மேம்பாட்டுத்துறை ஒன்று இருக்கு. மத்திய மனித வள மேம்பாட்டுத்துறைன்னு ஒண்ணு இருக்கு.
ஆமாங்க.
ஆமா, அவன் எவனாச்சும் இப்படி பேசுறானா?
அதே மாதிரி தமிழ்நாட்டுல கல்வி அமைச்சர் இருக்கான், அவ விட்டு தள்ளுங்க. எவனாச்சும் விஞ்ஞான அமைச்சர் எவனாச்சும் இருக்கானா? அதுவும் கிடையாது. சரி, எல்லாத்தையும் பரவாயில்ல, ஒரு அமைச்சராவது பேசுறான்னா அதுவும் கிடையாது. என்ன ஜாடை அடிச்சுட்டே இருக்க வேண்டியதுதான். அது ஒரு காரணம். இதுக்கெல்லாம் யாரு காரணம்னு கேட்டா இந்த வெள்ளைக்காரனுடைய பாடத்திட்டம் தான் காரணம். அதாவது நீ அறிவியலை பத்தி பேசவே கூடாது. என்னது
பேசவே கூடாது.
அப்படிங்கிறது தான் வெள்ளைக்கார ஐஏஎஸ் ஐபிஎஸ் திட்டமே. புரியுதா உங்களுக்கு? இந்த நீட்டு கீட்டெல்லாம் இதெல்லாம் ஒண்ணுக்குமே ஆகாது. நீட்டு கீட்டு ஸ்லெட்டு மட்டு லுட்டு இதெல்லாம் எதற்குமே ஆகாது. இதெல்லாம் மனிதனை முன்னேற்றாத சட்டங்கள் தான். சரிங்களா? மீண்டும் இதை பத்தி நான் அடுத்த வகுப்புல பேசுவோம். நன்றி.